சிரிக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான்னு ஒரு தியரி இருக்கு. நான் இதை ரொம்ப நாள் நம்பலை. அப்புறம் எப்போ நம்பினேன்னா, இப்போ ரோட்டில் எந்த மிருகம் போனாலும் பேசாமல் இருப்போம். ஆனால் குரங்கு போனால் ஒரு நிமிஷம் நிற்போம் தெரியுமா? அந்த பழைய சொந்தக்காரனை பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம். சில பேர் அது மாதிரியே செஞ்சுட்டு வேற போவாங்க, உர் அப்படின்ட்டுலாம் போவேன். அது ஒரு நிமிஷம் அதுகிட்ட பேசுறாங்கன்னு அர்த்தம். ஒரு விஞ்ஞானி ஒரு குரங்கை பிடிச்சி ஒரு ரூம்குள்ள ஒண்டி அடைச்சி வச்சிருந்தாரு. அரை மணி நேரம் கழிச்சு அந்த குரங்கு என்ன செய்யுதுன்னு பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. கதவை திறக்காம என்ன பண்ணாரு, சாவி ஓட்ட வழியா இங்கிட்டு இருந்து பார்த்தாரு குரங்கு என்ன செய்யுதுன்னு. குரங்கு அங்கிட்டு இருந்து இவரை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, இவர் என்ன செய்யறாருன்னு. அதாவது நம்ம என்ன யோசிக்கிறோமோ அது மாதிரிதான் குரங்கு யோசிக்குது. அப்புறம் உள்ள போனார். போய் நடுகாலில் வாழைப்பழத்தை ஒரு சீப்பு தொங்க விட்டாரு. இந்த குரங்கு இது எப்படா எடுக்கும்னு யோசிச்சாரு. ஒரு கம்ப மூலையில சாத்தி வச்சாரு, அதுல தட்டி எடுக்குமா. ஒரு டேபிளை தூக்கி போட்டார், அதுல ஏறி எடுக்குமா. ஒரு கயரை தொங்க விட்டாரு, அதுல அப்படியே டார்ஜான் மாதிரி போய் அப்படியே எடுக்குமா. இவ்வளவு யோசனை பண்ணிட்டு குரங்கை கழட்டி விட்டாரு. அது விறுவிறுன்னு அவர் தலைமையில ஏறி அதை புடுங்கிட்டு கீழே இறங்கிருச்சு அப்படியே. அதாவது இவர் யோசிக்காததை அந்த குரங்கு யோசிச்சு வச்சிருக்குது. அதனால நல்ல வாய்ப்பு மனித இனத்திற்கு சிரிக்கிற வாய்ப்பு தான்.